Hello friends, welcome back to our channel. Siragadikka Aasaiயில் பார்த்தீங்கன்னா என்னடா அது இழுக்க இழுக்க வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி ரோஹிணியை பற்றி ஒவ்வொரு உண்மையாக வந்துக்கிட்டே இருக்கேடா அப்படின்ற மாதிரி தெரியுது. சிட்டி அவங்க கூட வேலை பார்த்தவங்க வந்து சத்யா பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த உண்மையெல்லாம் சொன்னனால அது வந்து அவங்க கொஞ்சம் மனசு உறுத்திருக்கும்ல, அதனால சிட்டிக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி பண்ணது ரோஹிணி தானே வந்து அதை மாமாட்ட சொல்கிறாங்க. அவர் போயிட்டு வீட்டில் போய் சொல்கிறாங்க. எல்லா விஷயம் சொல்கிறாங்க. அந்த காரு பிரேக் ஒயர் ஆத்தது சிட்டி தான்ப்பா, அது ஹெல்ப் பண்ணது பார்லர் அம்மா தான், காரு சாவி எடுத்து கொடுத்தா அவங்க தான் அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா முருகன் வராங்க, எல்லாமே வராங்களா. வந்துட்டு ரோஹிணியை பற்றி ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்ததும் டென்ஷன் ஆயிராங்க. இவ்வளோ பண்ணியிருக்கா, அவளை சும்மா விடக்கூடாதுடா, ஜெயிலில் தான் பிடிச்சி போடணும், முத்து நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்னப்பா சொல்கிற அப்படிங்கிறப்போ இப்போதைக்கு எதுவும் பண்ண வேணாம், கொஞ்சம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலையும் சொல்லிட்டு போகிறார். அவர் என்ன பண்ண முடியும், அவரால் எதுவுமே சொல்ல முடியாதுல்ல. அவரும் அப்படியே அமைதியாக இருந்துடுறாங்க. என்னடா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிந்தாமணியை சொல்லி அந்த ஆளுங்க வந்து எப்படியோ விஜயா கையில் கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இது மூலியமாக தான் அடுத்து விஜயா வந்து பிரச்சனை பண்ண போகிறாங்க. கையெழுத்து வாங்கிட்டாங்களா, இதை வச்சு வீடு எப்படி இருந்தாலும் வீடு ஒரு ஆள் கையெழுத்து போட்டதில் வரப்போகிறது அவங்க ஹஸ்பண்ட் பங்கு இருக்கும்ல, அதை வச்சு எப்படி இருந்தாலும் பிரச்சனை நடக்க நடக்க தான் போகுது. இந்த பிரச்சனை எப்படி முடிய போகுதுன்னா, அந்த சத்யா இருக்காங்கல்ல, சத்யாவுக்கும் அந்த இவங்க பொண்ணு இருக்காங்கல்ல, சிந்தாமணியோட பொண்ணு, அவங்களுக்கும் எப்படி இருந்தாலும் காதல் மலரும். அவங்க ஹெல்ப் மூலியமாக இந்த பத்திரத்தை இந்த விஷயம் தெரிய வந்து எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக அதை வாங்க தான் போகிறாங்க. அது எப்படி இருந்தாலும் நடக்க தான் போகுது. அந்த விஷயம் நடக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் போகும். எப்படி இருந்தாலும் அதை இழுத்துருவாங்க. அது ஒன்றும் எபிசோடுக்கு இழுக்க தானே செய்ய முடியும். இப்போதைக்கு இந்த ரோஹிணி கேஸை தான் கொண்டு போவாங்க. ரோஹிணியை ஃபஸ்ட்டு இந்த டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறாங்கல்ல, அந்த வக்கீலை தெரிஞ்சு வச்சுட்டு அவங்கள்ட்ட இந்த மாதிரி பேச போய் அதுங்க யார் என்னன்னு தெரிஞ்சுட்டு அது ஒரு லூசு வக்கீல் போல் அப்படின்ற மாதிரி தெரிய வந்துடும். சிந்தாமணியும் அப்படியே டீலில் விட்டுற போகிறாங்க. அது ஒரு லூசு வக்கீலுமா, நீ எதுவும் கவலைப்படாத, நம்ம பார்த்துக்கலாம், நம்ம தான் எதாவது பண்ண முடியும், என்ன பண்ணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சிந்தாமணியும் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க இவங்கள்ட்ட, ரோஹிணிகிட்ட. அதே போல் இவங்க டைவர்ஸ் கேஸ் வந்துட்டு இருக்கு, ஆதாரத்துக்கு இந்த மாதிரி வீட்டை விட்டு விரட்டினாங்களே, இதை வச்சு நம்ம வேறு வக்கீல்கிட்ட போகலாம், எனக்கு ஒரு பெரிய வக்கீல் தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பெரிய வக்கீல்கிட்ட போய்ட்டு இந்த மாதிரி வரதட்சணை கேட்டு இந்த மாதிரி பண்ணி என்னை வந்து விரட்டி விட்டாங்க வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லி அவங்க இந்த மாதிரி கேஸை இது மாதிரி திருப்பி விடுறாங்க. இது கேஸ் விஷயம் வந்து வெளில வருது. அதே போல் இவங்க வீட்டுக்கு நோட்டீஸ் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மனோஜ் வந்து வீட்டில் எல்லாருமே இவங்கள்ட்ட வந்து வரதட்சணை கேட்டிங்க அப்படின்னு சொல்லி வக்கீல் வச்சு இது பண்ணுறதா சொல்லி அந்த கேஸ் வருது. பார்த்துட்டு இவளுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னு சொல்லி இவங்க வந்து விஜயா வந்து ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. எல்லா உண்மையை வச்சு ஒன்றா வச்சு அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சிந்தாமணி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பிளான் எப்போதும் ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. இந்த விஷயம் வந்து எப்படி இருந்தாலும் இவங்க அவங்க மகளை வச்சு தான் எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. அந்த மாதிரி தான் கதையும் கொண்டு வர போகிறாங்க. அது எப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா எப்படி இருந்தாலும் வெளில வந்துடுவாங்க அவங்க. எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி கையெழுத்து போட்டால் இது எனக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி வந்து பிரச்சனை பண்ணி, அடியே சிந்தாமணி உன்னை நான் இவ்வளோ நம்பினேன், நீ இந்த மாதிரி பண்ணிட்டீடி அப்படின்ற மாதிரி சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணி வீட்டை விட்டு வெளில வர போகிறாங்க. வெளில வந்து தங்குறப்போ இந்த மாதிரி சத்யாவுக்கு இந்த விஷயம் தெரிய வரும். தெரிய வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்லி உங்கள் அம்மா தான் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அந்த பத்திரம் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பேசி அவங்களும் இந்த மாதிரி பண்ண போகிறப்ப பொண்ணு வந்துட்டு சொல்ல போகிறாங்க, நான் சத்யாவை தான் விரும்புகிறேன், நீ அந்த பத்திரத்தை மட்டும் கொடுக்கல நான் அந்த உன் கூட பேசவே மாட்டேன், நான் அந்த வீட்டை விட்டே போயிடுவேன், நீ யாரும் எனக்கு நீ வந்து எனக்கு யாருமே கிடையாது, அம்மா இல்லைன்னு நான் நினச்சிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி போனதுக்கப்புறம் எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி எப்படி இருந்தாலும் வந்துட்டு அந்த பத்திரத்தை கொடுத்துட்டு அந்த மாதிரி தான் கதை கொண்டு போக போகிறாங்க. அது எப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.